அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவும் கூட. ஸோ பாடத்திட்ட மாற்றம், ஸ்கூல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆக போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து பள்ளி கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த டீட்டெயில்ஸ் பார்த்தலாம், அதுக்கப்புறம் என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மாநில கல்விக் கொள்கையை பின்பற்றி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்படும். பாடத்திட்டங்கள் மாற்றி அமைக்க பாடவாரியாக நிபுணர் குழு அமைக்கப்படும். மாற்றி அமைக்கப்படும் புதிய பாடத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் அமலுக்கு வரும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த வருஷத்தில் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி அதான் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் இந்த புக்கு படிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த நியூ புக் வந்து வரதுக்கான சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? இரண்டாவது கட்டமாக ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை வந்து பார்த்தோன்னா மாற்றி அமைக்கப்படும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று டு எட்டு, அதுக்கப்புறம் ஒன்பது டு பன்னெண்டு. அது சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க. அந்த காலகட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தெட்டு காலகட்டத்திலே வந்து என்ன பண்ணிடுவாங்க, போன தடவை வந்து பார்த்தோன்னா நியூ புக் வரும்போது சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மற்றது வந்து பார்த்தோன்னா உடனடியாக வந்து மற்றதும் கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி வந்து இதுவும் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன் இயர் மட்டும்தான் நீங்கள் இந்த புக்கு படிப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த புக்கு ரெஃபர் பண்ணி படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், சார் புக்கு சேஞ்ச் பண்ணாங்க நமக்கு படிக்கிற கண்டென்ட் அதிகமாகிடும்ல சார், அது எப்படி நீங்கள் மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலபஸ் படி இருந்துருந்துச்சு அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாமோ குரூப் டூ எக்ஸாமோ தமிழ் சிலபஸ் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நாம் கொஞ்சம் வந்து அதில் படிக்க வேண்டிய கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா நியூ புக்கே ரெண்டு, அதாவது new book new book, old book old book, அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ், இதுவே வந்து பார்த்தோன்னா இன்னும் பேர்டன் வந்து ரொம்ப அதிகமாக போயிருக்கும். ஓகேங்களா? ஆனால் இப்போ நமக்கு வந்து நியூ சிலபஸ் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இலக்கணம் பேஸ் பண்ணிங்கிறதுனால நமக்கு இன்கேஸ் புக்கு சேஞ்ச் பண்ணாலுமே கூட, அது ஜிகேவாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், புக்கு சேஞ்ச் பண்ணால் நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா நமக்கு நிறைய இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த சிலபஸ் ரிலேட்டடான கண்டென்ட்டுக்கு நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கோத்ரூ பண்ணலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இருக்கிறது இல்லாமல் இன்னமும் நம்ம கண்டென்ட் இப்போ நம்ம அவுட் சோர்ஸ் புக்கில் எவ்வளோ படிக்கிறோம், தமிழாக இருக்கட்டும் ஜிகே இருக்கட்டும் எவ்வளோ படிக்கிறோம், அதே சிலபஸ் பேஸ் பண்ணி அந்த புக்கத்தில் அந்த புத்தகத்தில் இருந்துச்சுன்னா, புது புக்கில் வரதில் இருந்துச்சுன்னா நம்ம ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் புது புக்குங்கிறதுனால அதுலேருந்து கூட டிஎன்பிஎஸ்சி கேள்விகள் கேட்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நமக்கான பெனிஃபிட் அதில் இருக்குது, பெனிஃபிட் இல்லாமலாம் கிடையாது. அவுட் சோர்ஸுக்கு என்ன படிக்குதுன்னு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் எவ்வளோ புக்கு நம்ம இது பண்ணுறோம். இதில் ஸ்கூல் புத்தகம் பள்ளி கல்வித்துறையுடைய புத்தகம் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே இருக்கும். இலக்கணமும் இன்னும் வந்து கூடுதல் தகவல் கொடுத்துருக்காங்க, இன்னும் புரிதலுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம பெனிஃபிட் தானே. ஜிகே முதற்கொண்டு நான் சொல்கிறேன், ஜிகேக்கு நமக்கு இப்போ ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு ஒரு சில தகவல் நமக்கு எக்ஸ்ட்ரா பாலிட்டியாக இருக்கட்டும், ஐஎன்எம்மாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், நமக்கு தேவைப்படுதுன்னா நமக்கு பெனிஃபிட் தானே.
ஏன்னா இப்போ நம்ம அவுட் சோர்ஸுங்கிற விஷயத்துக்கு நம்ம வந்து நோக்கி போகும்போது இப்போ நம்ம புக்கு சேஞ்சுங்கிறது நமக்கு ஓகே, இதில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் நமக்கு தேவையானது நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா பள்ளி கல்வித்துறையே வந்து வெளியிடுற புக்குங்கிறனால நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படிக்கலாம். பாயிண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா கூடுதலாக கிடைக்கும். நம்ம வெளியில் தேடி அலையிறது கொஞ்சம் கம்மியாகும். நான் சொல்கிறது பொறுத்துங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு இது ஒரு பெனிஃபிட் தான். இன்னும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுறதுக்கு அவுட் சோர்ஸ் புக்கை விட நம்ம புக் சோர்ஸே இன்னொரு செட்டு வரப்போகுது அப்படிங்கும்போது நமக்கு அது பெனிஃபிட் தான். நான் இதான் சொன்னல, பழைய சிலபஸாக இருந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்கு மட்டும் தான் படிச்சுட்டு போயிருப்போம். ஸ்கூல் புக்கு மட்டுமே படிக்கும்போது அதுதான் கொஞ்சம் நமக்கு வந்து பர்டனாக ஆயிருக்குமே தவிர இந்த சிலபஸுக்கு இப்போ நம்ம அவுட் சோர்ஸே பாருங்கள், என்னென்னமோ புக்கு வாங்கி நம்ம எதோ ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சிலபஸ் படி எங்கெங்கே இருக்கோ கண்டென்ட்டை நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறோம். அதே பள்ளி கல்வித்துறையை புதுசாக ரிலீஸ் பண்ணக்கூடிய புக்காக இருந்துச்சுன்னா இன்னமும் கொஞ்சம் நமக்கு கூடுதல் பெனிஃபிட் தான். தேடுற விஷயங்கள் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஓகே, ஆனால் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு காலகட்டத்தில் சார், இருபத்தேழு இருபத்தெட்டு காலகட்டத்தில். அப்போ என்னென்னா நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் வர நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் எழுத போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்போ இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து படிக்க வேண்டியதான். உங்களோட இது வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. அடுத்த குரூப் ஃபோர் இல்லாமல் நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கு கம்பல்சரி இந்த புக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகும். பட் அது அது வரைக்கும் நீங்கள் இருக்க மாட்டீங்கல்ல. ஏன் இருக்க மாட்டீங்க? நீங்கள் ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு போயிடுவீங்கல்ல. அப்படி தான் நினச்சிக்கணும். ஓகே, இதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போஸ்டிங் அடிக்கிறோம், எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலையை வாங்குகிறோம் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. அதுக்கு அடுத்த குரூப் ஃபோர் வர்றவங்க தான் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது ஒரு பெருசாக எடுத்துக்க வேணாம். இருந்தாலும் அதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு குரூப் ஃபோர்லேருந்து குரூப் டூ எக்ஸாமோ இல்லை குரூப் ஒன் எக்ஸாமோ படிக்கும்போது இந்த பாடத்திட்டங்கள், இந்த புதிய பாடத்திட்டங்கள் வர்றதில் நமக்கு கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. புரியுதுங்களா? கிளியரா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு மெயினாக போடுறதுக்கு காரணம் என்னென்னா, சார் புக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு சார், நம்ம படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக, நான் படித்தா வந்து க யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டுட்டு படிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லோரும் ஒரு கேள்வி கேட்டுப்போம்ல, சார் புக்கெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறாங்களே சார், இப்போ நம்ம படிக்கிறதுல வேஸ்ட்டாக போச்சுன்னா அப்போ நான் உஷாராக படிக்காமல் இருந்துக்கிட்டுமா அப்படின்லாம் ஒரு சிலர் கேள்வி கேட்பீங்க. நல்லா கேளுங்க, ஓகேங்களா? பத்து புக்கு சேஞ்ச் பண்ணாலும் சரி, பத்து வருஷம் தான் சொல்கிறல, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னும் அடுத்த வருஷம் கழிச்சு எப்படி பண்ணாலும் ஆஸ் பர் சிலபஸ் படி நம்ம கண்டென்ட் படிச்சு தான் ஆகணும். அது எங்கே இருந்தாலும் அந்த கண்டென்ட் நம்ம வந்து படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? புதுசாக ஒரு செட்டு வருதுன்னா நம்ம அதை பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இருக்கிற வரைக்கும் என்ன சோர்ஸ் இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு அந்த எக்ஸாமை பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வரலாம். இதில் யாருக்கும் எந்த ஒரு நட்டமும் கிடையாது. அப்படி வந்துச்சுன்னா கூடுதலாக வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு தகவல் நமக்கு வந்து பார்த்தோன்னா வெளியில் தேடி அலையிறதை விட நமக்கு இதுலேருந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எப்பவும் போல் படிக்க ஆரம்பிங்க. இது வரும்போது அந்த டைம் நீங்கள் இருந்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் அதுக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜாப் வாங்கிடணும் அப்படின்ட்டு மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது கிருஷ்ண பக்கத்து கிருஷ்ணன். Thank you.